நாடார் சமுதாயத்தை சார்ந்த கலையரசன் ஜாதகம் பதிவாகி வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, இது பையனுக்கு ராகு கேது தோஷம் இருக்குங்க.
செவ்வாய்
செவ்வாய் வந்து 2ல பரிகார செவ்வாய் இருக்கு. பையன் இப்படித்தான் இருக்காங்க. இப்போ பிபிஏ முடிச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க அப்பா கிட்ட நம்ம பார்த்து நேரலையில் பார்த்து பேசலாங்க. இவருக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, இதை பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடலாம். மூடுவர கருப்பராயன் கோயில், ஆதியூராங்கோட்டைங்க. இவருக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ அப்பாட்ட பேசலாம். அண்ணா நீங்கள் ஜாதகத்தை வாங்கி, இது பெரியப்பாங்க, இவங்க அப்பா, இவங்க பெரியப்பா. அண்ணா சொல்லுங்கண்ணா, நீங்கள் தம்பிக்கு கலையரசனுக்கு என்ன உறவுண்ணா?
பெரியப்பா.
பெரியப்பா ஆகுது. சரிண்ணா. கலையரசனோட அப்படியே ஜாதகத்தை பார்த்து அப்படியே சொல்லுங்க. கலையரசன் சொல்லுங்கண்ணா, என்ன டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கண்ணா.
ஓவர் கம்மிங்க. நமக்கு தெரியும்.
சரிண்ணா, இருண்ணா நானே பார்க்குறேன். சரிண்ணா, என்னண்ணா எதிர்பார்ப்பு கலையரசன்?
கலையரசன் ஒன்றும் எதிர்பார்க்கலையே, அவங்களால என்ன முடியுமோ அதை மட்டும் போட்டால் சரி.
சரி.
நாங்கள் வந்து எந்த எதிர்பார்ப்பும் பார்க்கல.
சரிண்ணா, ரெண்டு பசங்க தான் இல்லைங்களா?
பையன்.
சரிண்ணா. குலதெய்வம் என்னன்னா?
குலதெய்வம் வந்து மூடுவார கருப்பசாமி, ஆதிபுரம்.
ஆதிபுரம் கூட்டம். பையன் பிபிஏ முடிச்சுட்டு இப்போ சரி.
பிபிஏ முடிச்சு கம்பெனியில் வேலையில் இருக்கிறார். டெய்லர்.
சரிண்ணா. இப்போ ஜாதகம் பார்க்கலாங்க. பையன் வந்து பார்த்தீங்கன்னா கலையரசன், அப்பா ஆறுசாமி, அம்மா தேவி. லக்னம் தனுசு லக்னம், ராசி வந்து கடகம், நட்சத்திரம் வந்து புனர்பூசங்க. இப்போ இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா 13/1/1998 பிறந்திருக்காங்க. 6:30 AM காங்கேயங்க. ஜாதக கட்டமைப்பு இதுதாங்க. லக்னத்தில் சூரியன் புதன் இருக்குது, 2ல் செவ்வாய் சுக்கிரனோட இணைவாக இருக்குது, 3ல் குரு கேது, 4ல் சனி, 5 சுத்தம், 6 சுத்தம், 7 சுத்தம், 8ல் சந்திரன், 9ல் ராகு மாந்தி இருக்குங்க. 10 சுத்தம், 11 12. இது வந்து இது சுத்த ஜாதகம். செவ்வாய் பரிகாரத்தில் இருக்கிற ஜாதகத்துக்கும் பொருந்தும். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரம் எல்லாமே உங்களுக்கு.
ஒரு தம்பி ஒன்று.
தம்பி ஒன்றுங்க. சரி, ஓகே. இவருக்கு விரைவாகவும் நிறைவாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கங்க. இந்த சேனல்.